கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு எனக்குன்னு சொல்லி யார் இருக்கிறா அப்படின்னு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நான் இருக்கிறேன், நான் எல்லா காரியத்தையும் பார்த்து கொள்வேன். உங்கள் பிரச்சனையாக நான் பார்த்து கொள்வேன், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டமாக நான் பார்த்து கொள்வேன், உங்களால் என்னெல்லாம் முடியாதோ அத்தனையும் நான் பார்த்து கொள்வேன்னு சொல்லி உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் பார்த்து கொள்வேன்னு சொல்லும் பொழுது நீங்களும் நானும் ஏன் கலங்கணும்? மனுஷங்க நான் பார்த்து கொள்வேன் சொல்கிறதுக்கும் கர்த்தர் நான் பார்த்து கொள்வேன்னு சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மனுஷன் நான் பார்த்து கொள்வேன்னு சொல்லுவான், ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னா அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆனால் கர்த்தர் உங்க கூடயே இருப்பான். ஒரு முறை கர்த்தராகிய தேவன் ஆபிரகாமை பார்த்து, உன் மகன் ஈசாக்கை எனக்காக பலி செலுத்து அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆபிரகாம் தன் மனைவிக்கு சொல்லலை. ஏன்னா தன் மனைவிக்கு சொன்னால் தடை பண்ணி விடுவார் என்று பயந்து மனைவிக்கு தெரியாமல் ஈசாக்கை மட்டும் கூட்டிட்டு ரெண்டே ரெண்டு வேலைக்காரங்களை கூட்டிட்டு போகிறான். அப்போ ஈசாக்கு கேட்குறான்ப்பா, விறகு இருக்குது, நெருப்பு இருக்குது, கத்தி இருக்குது, நீங்கள் ஒன்றை மறந்துட்டீங்கப்பா, ஆட்டுக்குட்டியை மறந்துட்டீங்க. ஆனால் ஈசாக்குக்கு தெரியாது அவன்தான் பலி செலுத்தப்படுகிற ஆட்டுக்குட்டின்னு சொல்லி. ஆபிரகாம் அதுக்கு என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? ஆதியாகமம் 22:8 வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வா, கர்த்தர் பார்த்து கொள்வா. இந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் ஈசாக்கு ஒரு வார்த்தையும் பேசலை. அந்த இடத்துல பலி செலுத்த போகும் பொழுது கர்த்தர் சொன்னா, ஆபிரகாம், நீ உன் பிள்ளையாண்டன் மேல் கை போடாத. ஒரு ஆட்டுக்குட்டியை காட்டினாரு. அந்த இடத்துக்கு ஆபிரகாம் வச்ச பேர் என்ன தெரியுமா? யெகோவா ஈரே. ஆதியாகமம் 22:14.
கர்த்தர் பார்த்து கொள்வார். இந்நாள் வரைக்கும் யெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் பார்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள்லாம், எல்லா பக்கத்துல நெருக்கங்கள்லாம், இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து நெருக்கத்தை நீ பார்க்காத, பிரச்சனைகளை பார்க்காத, பாடுகளை பார்க்காத, எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்ளுவேன். நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன். உங்கள் கூட இருக்கிறவர் யார் தெரியுமா? சர்வ வல்லமையுள்ள தேவன். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 15-16 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. எலிசாவுடைய வேலைக்காரன் காலையிலே வீட்டை திறந்து வரும் பொழுது வீட்டு சுற்றிலும் சீரியருடைய இராணுவம். ஐயோ ஆண்டவனே, என்ன செய்வேன்? எலிசா வந்தார். ஆண்டவனுடைய கண்களை திறந்து கொடுங்கன்னு சொன்னார். அவ்வளோதான். சுற்றிலும் அக்னிமயமான ரதங்கள், அக்னிமயமான குதிரைகள். ஆண்டவர் சொன்னார், நான் பார்த்து கொள்வேன். ஆண்டு உங்கள் கூட இருக்க சொல்ல நீங்கள் ஏன் கலங்குறீங்க? ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் செய்யுங்க. 1 பேதுரு 5வது அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர். உங்கள் பாரத்தை எல்லாம் கர்த்தர் மேல் வச்சிருங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். கலங்க வேண்டாம். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எல்லா பிரச்சனைகளையும் நீர் பார்த்து கொள்கிறதற்காக இப்போ இவர்களுடைய இருதயத்தில் கர்த்தர் எல்லாம் பார்த்து கொள்வார் என்கிற தெய்வீக விசுவாசத்தை கட்டளையிட்டு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.